அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு காலம் முழுவதும் ஆறாத காயங்களை மனதில் சுமக்கும் துலாம் ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஜூலை மாதம், அதாவது முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் இவை உங்களுடைய வாழ்வில் நடந்தே தீருங்க. அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவி, விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும், மேசத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியனும் சுக்கிரனும், கடகத்தில் புதன் பகவானும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை மூன்றாம் பாதம் முதல் சுவாதி விசாகம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் ராகு ஆகிய இருவரும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க. மற்ற கிரகங்களினால் எந்தவித உதவியும் உங்களுக்கு கிடைக்காதுங்க. இத்தருணங்கள்ல வரவை விட செலவினங்களே சற்று அதிகமாக இருக்குங்க. குடும்ப பிரச்சனைகள் கவலை அளிக்குங்க. உங்களுடைய ராசி பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் சனி பகவான் நிலை கொண்டிருப்பதால் குழந்தைகளுடைய உடல் நலன் சம்பந்தமாக கவலைகள் ஏற்படுங்க. அவர்களுக்கு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பதால் பொருட்கள் களவு போக நேரிடுங்க. விலையுயர்ந்த பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது மிக மிக அவசியங்க. ஆரோக்கியத்திலும் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லதுங்க. ராகு ஆதரவாக சஞ்சரிப்பதால எதிர்பாராத பணவரவிற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு பயனை தருங்க. குரு மற்றும் செவ்வாயினுடைய நிலையினால சிலருக்கு வீடு மாற்றம் அல்லது இடமாற்றம் கூட ஏற்படுங்க. இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த மாற்றத்தின் காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. இவ்வளவு நாட்களாக கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குதுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமாக ஏற்பட்ட வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. குடும்ப பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் துலாம் ராசியினருக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துங்க. துலாம் ராசினியர்களுக்கு எண்ணற்ற நன்மைகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த ஜூலை மாதம் அமைய இருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதி செய்து துலாம் ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் ஜூலை மாதம் அதாவது முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முடிவதற்குள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அலுவலக சூழ்நிலை கவலை அளிக்குங்க. மேலதிகாரிகளுடைய சீற்றத்திற்கு ஆளாக நேரிடுங்க. சக ஊழியர்களினாலும் பிரச்சனையை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அலுவலகத்தில் அனைவருடனும் பழகுவதில் நிதானம், பொறுமை, சாதுரியம் மிக மிக அவசியங்க. சிறு வாக்குவாதமும் பெரிய பிரச்சனையில் கொண்டு விடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுதுங்க. அவசர முடிவுகளை தவிர்ப்பது மிக மிக அவசியங்க. எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் யோசித்து நிதானித்து முடிவெடுப்பது நல்லதுங்க. குறிப்பா வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. ஆனால் அந்த முடிவுகளை சற்று யோசித்து எடுப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் துலாம் ராசியினருக்கும் கூட சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்கும் என்பதையும் கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. துலாம் ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நிகழ இருக்கும் முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக தான் இந்த ஜூலை மாதம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அது உங்களுடைய உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நஷ்டம் ஏற்படுவதை தவிர்க்க உதவுங்க. ஏன்னா சந்தை நிலவரம் அடிக்கடி மாறுவதால உங்களுடைய பொருட்களுடைய விலையை நிர்ணயம் செய்வதில் குழப்பம் உண்டாகுங்க. நிதி நிறுவனங்களினால் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. முன்பணம் இல்லாமல் சரக்குகள் அனுப்புவதை கண்டிப்பாக குறைத்து கொள்ள வேண்டுங்க. அதே போல தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் தொழில் மற்றும் வியாபார முன்னேற்றத்திற்கு நிதி நிறுவனங்களுடைய உதவியை நீங்க நாடி இருந்தீங்கன்னா அவர்களுடைய உதவி தாமதப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. அதே போல எந்த ஒரு முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல அகலக்கால் வைக்க வேண்டாங்க. முன் யோசனை அனுபவம் உள்ளவர்களிடம் முன் யோசனை பெற்று அதற்கு பிறகு முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. துலாம் ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வருமானம் என்பது ஒரே சீராக இருக்குங்க. இந்த மாதத்தினுடைய கடைசியில் பற்றாக்குறை ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. புதிய வாய்ப்புகள் தாமதப்படுங்க. திரைப்பட தயாரிப்பாளர்கள் புதிய முயற்சிகள்ல இந்த மாதம் ஈடுபடாமல் இருப்பது நல்லதுங்க. திருமணமாகியுள்ள நடிகர்களிடையே கருத்து வேற்றுமையும் விவாகரத்தும் ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ளதை கிரக நிலைகள் சுட்டிக்காட்டுதுங்க. எந்த நிலையிலும் உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையுடன் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. துலாம் ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் ஓரளவே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்குதுங்க. இந்த மாதம் முழுவதுமே கட்சியில் எவரையும் முழுமையாக நம்பாமல் இருப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நன்மையை பயக்குங்க. அதே போல கட்சி சம்பந்தமாகவோ அரசியல் சம்பந்தமாகவோ என்ன மாதிரியான முடிவுகளை நீங்கள் மேற்கொண்டாலும் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசித்து அதற்கு பிறகு முடிவெடுப்பது நல்லது. துலாம் ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் அனுகூலமாக இல்லைங்க. அதனால் கல்வி முன்னேற்றம் சிறிது தடைபடக்கூடுங்க. தேவையற்ற சிந்தனைகள் மனம் நிம்மதியை பாதிக்குங்க. குடும்ப பிரச்சனைகள் கல்வி முன்னேற்றத்தை தடை செய்யுங்க. விடுதிகளில் தங்கி படித்து வரும் மாணவ மாணவியருக்கு பணப்பற்றாக்குறை கவலை அளிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது மாதிரியான நேரங்கள்ல இன்றைய கல்விதான் நாளை எதிர்காலம் என்பதை மனதில் நிறுத்தி உங்களுடைய முழு முயற்சிகளையும் மேற்கொள்வது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. துலாம் ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகரான செவ்வாய் அனுகூலமாக இல்லைங்க. இந்த மாதம் முழுவதுமே வயல் பணிகளில் உழைப்பு கடினமாக இருக்குங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் விரயமாகுங்க. பழைய கடன்கள் கவலை அளிக்குங்க. கூடுமான வரைக்கும் வரக்கூடிய லாபத்தை வைத்து பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவதற்கான வழியை நீங்கள் மேற்கொள்ளும் போது அவற்றில் உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு நிகழ இருக்கும் முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலமாக வலம் வருகிறாருங்க. குருவினால் எந்தவித நன்மையும் எதிர்பார்க்க முடியாதுங்க. குடும்ப பிரச்சனைகள் கவலை அளிக்குங்க. திருமணமாகியுள்ள பெண்மணிகள் கணவருடன் அனுசரித்து விட்டு கொடுத்தும் நடந்து கொள்வது எதிர்காலத்திற்கு நன்மை அளிக்குங்க. வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு ராகு பகவான் பூரண அனுகூலமாக வலம் வருவதால நிறுவனத்தினரின் ஆதரவு கிடைக்க இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வு நிச்சயம் தற்போது நடைபெறுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளுக்கு ஏற்ப இந்த நன்மைகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. பொதுவாகவே துலாம் ராசினியர்களுக்கு இந்த ஜூலை மாதத்துல குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது அவசியங்க. பூர்வ புண்ணிய புத்திர ஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பலத்துடன் அமர்ந்திருப்பதால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்று பார்க்கும்போது திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, நாகமங்கலா ஆகிய திருத்தலங்களில் ஏதாவது ஒன்றிற்கு குடும்பத்துடன் சென்று தரிசித்து விட்டு வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.